Kadavul Arul TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி 17.11.2025 6.3.2026 வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள், வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார், எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார், இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும், இது பொதுவாகவே எப்படி இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
நமஸ்காரம். சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் 2023 வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் 2023 அவர் பெயர்ச்சி அடைஞ்சார். எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார்? மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். இதுக்கு நடுப்புற இதில் 2 வக்ரம் வந்துச்சு, 2 வக்ர நிவர்த்தியும் வரும். அது என்ன வக்ர நிவர்த்தி? வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது, ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்லக்கூடியது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார். அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு. பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பாரு. அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரகலம் எத்தனை நாள் அப்படின்னாக்க 17.11.2025 திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில்.
அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாகப்பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி 6 மார்ச் 2026 அன்னைக்கு மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய 110 நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் 2.5 வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடகத்துக்கும், அர்த்தாசிரம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம், கும்பம், மீனத்துக்கு ஏழரை சனி. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த 5 ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர். மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. அதே மாதிரி ஜீவனம், நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப், அதாவது உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும், உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அது தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் 6, 8, 12 இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர். அதனால் இவர் சனி பகவான் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார், உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது, கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்களேனால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண்ணலாம் அப்படின்னா சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார். சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்தீங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்களேன்னா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம், அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகவும், எள்ளு, அதாவது பித்ருக்கள் இல்லாதவங்க, தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள்ளு ரெண்டு சேர்த்து அதோட வைக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேருமே சனியை, அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ரெண்டு பேரையும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எள்ளு தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, இரும்பு தானம் கொடுக்கறது, அது தவிர லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன், இது வந்து வீடு உடைக்கிறது, டெமாலிஷன் பண்ணுறவங்க, அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, எர்த் மூவர்ஸ், அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க, உடல் உழைப்பில் வந்து இந்த மண் கொத்துறவங்க, பள்ளம் நோண்டுறவங்க, ரோடு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பில் செய்கிறவங்க. அவங்களுக்கு இரும்பு சம்பந்தமான, அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்களேனால் இந்த பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பாவக்காய், எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும். ஐயா, எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுங்க.
எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. அப்போ அந்த சனியுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 8 ட்ரிப்பு. சனி பகவான் அப்படின்னா எண்ணிக்கை 8 8 8 ட்ரிப்பு சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் 6 to 7 இந்த சனி காயத்ரியை சொல்லணும். இந்த சனி காயத்ரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும். இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட 110 நாள். இந்த 110 நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு, என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா. அன்பார்ந்த விருச்சிக ராசி என்பர்களே, கடந்த டிசம்பர் 2023லேருந்தே அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா 8, அர்த்தாசிரமம்னா 4.
அவதி பெற்றுட்டு இருக்கிறீங்க. உடல்நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தாயுடைய உடல்நல தொந்தரவுனால மருத்துவ விரயங்களும் வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்களும் யூரினரி இன்ஃபெக்ஷன் போன்ற அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருந்தீங்க. அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு குருவுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு கிடைக்காம இருந்துச்சு. என்ன அதில் ஒரு ஆறுதல் அப்படின்னு சொன்னாக்க, குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குருவுடைய பார்வை எத்தனை நாள் கிடைக்குது அப்படின்னாக்க 18/12/2025 வரையிலும் குரு அதிசாரம் வாங்கி மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்தில் உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இருக்குமா? ரிலாக்ஸேஷன் இருக்கும். சரி, அடுத்தது 4ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது மாத்ருஸ்தானம். உங்களுடைய இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உடனடியாக உங்களுடைய குடும்ப மருத்துவரை அணுகிறது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி நிறைய பிரச்சனைகள் காம்ப்ளிகேட்டட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சிறு சிறு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கிளம்புறது என்ன பண்ணிடணும் அப்படின்னாக்க, புறப்பட போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம்னாக்க ஆசுவாசமாக டென்ஷன் ஃப்ரீயாக போகலாம். இல்லைனாக்க சிறு சிறு வண்டி வாகனங்களில் கண்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்திலையும் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடலில் அங்கஹீனங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி பயமுறுத்துறீங்களே அப்படின்னாக்க, பயமுறுத்தலை, prevention is better than cure. வருமுன் காப்பது தான் ஜோதிஷ சாஸ்திரங்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் உண்டான பணி. ஜோதிஷம் அப்படின்றது வேதத்துடைய ஒரு அங்கம். எப்போவுமே நாம் வேதத்தை ரட்சித்தோம் அப்படின்னாக்க நம்மளை வேதம் காக்கும். அப்படியேற்பட்ட இந்த இறைவனிலையும் இந்த ஜோதிஷ பணியில் உள்ளவங்க சொல்கிறத கேளுங்க கொஞ்சம் தயவுசெய்து. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, எப்பொழுதுமே prevention is better than cure. அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு உஷ்ண பாடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உஷ்ண தொடர்புடைய வாய்ப்பு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரத்தத்தில் ஹை பிபியோ லோ பிபியோ ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் அது குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்குமே சதசப்தம பார்வை உண்டு. சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு சதசப்தம பார்வையை தவிர ரெண்டு விசேஷ பார்வைகள் இருக்குது. ஒன்று விசேஷ பார்வை, மூணாம் பார்வை. இந்த மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியுடைய அதிபதியுடைய இன்னொரு வீடான மேஷத்தை பார்க்குறார். அது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம். அதுக்கு அடுத்தது அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க சிம்மத்தை பார்க்குறாரு. சிம்மம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதை தவிர உங்களுடைய ராசியையும் பார்க்குறாரு. அப்போ 6ஆம் இடம் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவர்கள், நானும் படிச்சிருக்கேன் சாமி, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நாட்களாக நான் பதவியில் இருக்கேன், எனக்கு ஒரு பதவி உயர்வோ ஒரு பண வரவோ கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தனக்காரகனோட குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு மற்றும் பணி பாதுகாப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானுடைய 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு, 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இந்த ரெண்டு பார்வைகளும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தரும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிற்று பிரச்சனைகள் வரும். படிக்க மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வீடு, வாகனம், இதில் பார்த்தீங்கன்னா வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். இருந்தாலும் வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக போங்க, காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்தை, அதாவது தொழில் ஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்குறார். 10ஆம் இடத்தை தொழில் பார்க்கும்போது தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்குறார். 6ஆம் இடத்தை பார்க்குறாருன்னா இந்த இது இவ்வளோ நாளாக கடனில் அனுபவ பிரச்சனைகளில் இருந்தவங்க கடன் இல்லாத காலகட்டமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். கடன் முன் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது கடன் கேட்குற இடத்துல போன உடனேவே கடன் கொடுக்கறதுக்கு அவங்களே முன் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறார். 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சிறு சிறு இடர்பாடுகள் இருக்கும். என்ன இடர்பாடுகள்னால் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மூலியமாக அவங்க லீவு போடுவாங்க, வண்டி வாகனங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து அதாவது இங்கேருந்து ஒரு இடத்துக்கு கரெக்ட் டயத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜீவனஸ்தானம்னு சொல்கிறதுனா கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட முடியாது. என்ன தொழிலில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, நேரம் கடந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆவீங்க. தந்தையின் உடல்நிலையில் ஜாகிரதையாக பார்த்துங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து கர்மஸ்தானத்தையே வந்து சனி பகவான் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். எப்போவுமே தொழிலில் மாறுபட்ட தொழில்களை செஞ்சு அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம்? ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கலை அப்படின்னா என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
கண்டிப்பாக அற்புதமாக சொன்னீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல நிலை இருக்கும். ஏன்னா தனக்காரனான குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் நல்ல நிலை, ஏற்றமான நிலை இருக்கும். சரி, பொருளாதாரத்தில் எப்படி தானம் பண்ணலாம்? அப்பதாப்பட்டது சனி பகவானுக்கு பிடித்த பதார்த்தங்கள் அப்படின்றது இரும்பு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்கள். பேரிச்சம்பழம், நாகல் பழம், இது எல்லாமே உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள், நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க, தூய்மை பணியாளர்கள், இவங்களுக்கு எல்லாருமே ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பேரிச்சம்பழம், நாகல் பழம் வாங்கி கொடுக்கலாம். இதை தவிர கருப்பட்டி வாங்கி கொடுக்கலாம். கருப்பட்டியில் பொறுத்தளவுக்கு இரும்பு சத்து உண்டு, புரதச்சத்து உண்டு. உழைக்கிற பணியாளர்களுக்கு ஜீவன் கொடுக்கக்கூடியது இந்த கருப்பட்டி வாங்கி கொடுக்கலாம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பனை விதைகள் வாங்கி அதை விதை பண்ணலாம். விதை பண்ணி பனை மரம் வளர்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வேப்ப மரம் வளர்க்குறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேப்ப மரத்தில் பொறுத்தளவுக்கு உடல் உபாதைகளை போக்கக்கூடிய காற்று உண்டு, அது நல்ல சுவாசத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ வேப்ப மரம் வளர்க்கலாம், பனை மரம் வளர்க்கலாம். அதுக்கு பனை விதைகள் வாங்கி கொடுக்கலாம். இந்த பனை விதைகள் யாருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாக்க, விவசாய பணிகள் செய்யக்கூடிய விவசாய தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வாங்கி கொடுக்கும்போது அவங்க அங்கே வளர்க்கும் போது நமக்கு உண்டான பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சந்திரஹோரையான 6 to 7 விநாயகருக்கு ஒரு வெத்திலை மாலை மற்றும் தேங்காய் மாலை வாங்கி சாத்திவிட்டு விநாயகருக்கு அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுக்கலாம். அதே போல் இந்த இடைப்பட்ட 110 நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இடைப்பட்ட 110 நாளில் ஒரு நாள் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாக்க கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் உள்ள ஸ்தானுமாலயர் கோயில் சுசீந்திரம்ன்ற இடத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இல்லை நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இல்லை சென்னை வாசியாக இருந்தீங்கன்னாக்கா நங்கநல்லூரில் உள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இதில் ஏதா இல்லை எனக்கு அவ்வளோலாம் போக முடியாது அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்தி கொண்டு வருவதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துறதும் ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சாமி எனக்கு இதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு பொருளாதாரம் இல்லை, நானே டிசம்பர் 2023 படாத பாடு பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறதுக்கு எளிய காயத்ரி இருக்குது. சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் சனி ஓரையான காலத்தால் 6 to 7 சனியுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை சனிக்கிழமை தோறும் சனி ஹோரையில் 108 முறை சொல்லணும். இதை தவிர இந்த 17.11.2025 6.3.2026 வரையிலும் கார்த்தால சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சபட்சம் 8 ட்ரிப்பு இந்த சனி காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்களை செய்யும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, விருச்சிக ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் கவனமாக இருங்கோ. ஏன்னா 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி, சனி ஆட்சி பெற்று கும்பத்திலேயே மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர எந்த ஒரு டெசிஷனும், அதாவது எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காமல் இருங்கோ, பொறுமையாக இருங்கோ. ஏன்னா டெசிஷன் எடுக்கிறதன் மூலியமாக தவறாக போகும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இருப்பினும் அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களுடைய பகை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர கடன் இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடன் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு கடன் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. எகைன் உடல் நலத்தில் கொஞ்சம் பாருங்க. அதாவது கழிவு பாதைகள் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருங்கோ. எலும்பு தேய்மானம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா தொழிலில் மாறுதல்கள் வரும், ஏற்றங்கள் இருக்கும். தொழிலில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர தொழிலில் பார்த்தீங்களேனால் புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர தந்தையின் உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.